மன்றமானது இன்றைக்கு ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வாக நமது ஐயா மேனாள் நீதிபதி கருணாநிதி ஐயா என்கின்ற விடியல் குகன் ஐயா அவர்களுடைய நூல் தொகுப்பு வெளியீட்டு விழாவாக வைத்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய 5 திணைகளிலிருந்தும் எழுத்தாளர்கள் இங்கு வருகை தந்து இந்த தமிழ்ச்சங்க அரங்கத்திலே குறிஞ்சி நிலத்திலே இங்கு நடைபெறுகின்ற தமிழ்ச்சங்கத்துடைய தலைவர் போன்ற நிமிர் அமைப்பினுடைய சிறப்புமிக்க அவர்களுடைய கைகளால் இன்றைக்கு அவர்களெல்லாம் விருது பெற்று அந்த நூலை வெளியிட்டு ஒரு சுகப்பிரசவம் என்று சொல்வார்கள். அவர்கள் நூல் எழுதியவர்கள் எல்லாம் அந்த எழுதிய கதையானது வெளியிடுகின்ற பொழுதுதான் மிகப்பெரிய மகிழ்வான தருணம். அப்படிப்பட்ட ஒரு மகிழ்வான தருணத்திலே நீங்கள் எல்லாம் அமைந்து இந்த நிகழ்வில் வந்தது மீண்டும் ஒரு முறை சங்கத்தின் சார்பாக ஒருங்கிணைப்பாளர் என்ற முறையிலே மனதார வாழ்த்தி பாராட்டுகின்றோம். சரியான பாதை தமிழ்ச்சங்கத்தை வழிநடத்தி கொண்டு கொண்டிருக்கின்ற தலைவர் செயலர் அவர்களுக்கு மனம் உகந்த நேரத்திலே பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சூழலில் இந்த தலைப்பை எடுத்த நமது விடியல் குகன் ஐயா அவர்களுக்கு நான் பலமுறை இந்த தலைப்பு பாட்டோட இந்த பாடல் இது. ஆயிரம் மலர்களே மலருங்கள், அமுத கீதம் பாடுங்கள், ஆடுங்கள் ராகங்கள், நீங்களோ நாங்களோ நெருங்கி வந்து சொல்லுங்கள். கைத்தட்டலாம். ஆயிரம் மலர்களே மலருங்கள் அப்படின்னு மலேசியா வாசி அந்த குரல் வந்து அப்படிப்பட்ட அந்த குரல் பாடல். அந்த தலைப்பை வந்து அழகா எடுத்து இந்த 36 எழுத்தாளர்களை வந்து ஒரு மலர்களா அவர் பார்க்கிறார். அந்த மலர்களை அப்படியே தொகுத்து அந்த கதைகளை வந்து வெளியிட்டிருக்காரு, சிறுகதையா வந்து வெளியிட்டிருக்காரு. நீங்கள் எல்லாம் தொடர்ந்து நமது நிமிர் ஐயா அவர்கள் பேசிய போது எப்படி பேசினாரோ அதே போன்று சமூகத்தை பற்றி, இளைய பற்றி, சமூக நீதி.
சமத்துவத்தை பற்றி, சம உரிமையை பற்றி, இது போன்ற கருத்துக்களை ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு சமுதாயத்தை படைப்பதற்கு இந்த கதைகள் நமக்கு மிகப்பெரிய கருவாக அமையும். இந்த ஒரு நல்லதொரு வாய்ப்பை உருவாக்கி இருக்கின்ற விடியல் குகன் ஐயாவுடைய பணி தொடர வேண்டும். கலைஞர்கள், கவிஞர்கள், இது துவக்கம்தான். தொடர்ந்து நீங்கள் பல கதைகள் எழுதி இந்த சமூக மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று மனதார உளமாற வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
போல முறை அவருடைய கவிதை நூல் தொகுப்பு பூலோகம் ஆனத்தின் எல்லை, அதுவும் பாடல் வரி தான். அதுக்கு ஒரு காரணம் இருக்கும் அவர்கிட்ட. நன்றிங்க. தொடர்ந்து காந்தியவாதி ramesh அவர்களை ரத்ன சுருக்கமாக வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு வேண்டுகிறோம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், vazhga valamudan. ஆசான் அருள் தந்தை vethathri மகரிஷி அவர்கள் தாள் வணங்கி இந்த புனிதமான ஒரு நல்ல தினத்தில் ஒரு உயிரை காக்கக்கூடிய ஒரு மருத்துவம் சார்ந்து பலதரப்பட்ட மருத்துவம், அதாவது உடல் அளவில் வரக்கூடிய பாதிப்புகளை போக்கக்கூடிய ஒரு வல்லமை மிக்க ஒரு மருத்துவராக இருந்து வரக்கூடிய தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கம். ஏனென்றால் ஏன்னா சிறு ஒரு அனுமதியோட ஒரு 2 நிமிடத்தில் நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். ஏன்னா இந்த இடத்துல பதிவு செய்யணும். அதாவது எனக்கு சிறு வயது, நான் ஒரு 9ஆம் வகுப்பு அப்போ தான் படிச்சுட்டு இருப்பேன். ஸோ எனக்கு என்னுடைய தந்தையார் இங்கே தான் வந்து மருத்துவம் பார்ப்போம். எனக்கு நன்கு நினைவு இருக்கிறது. எனக்கு நல்லா அப்போ அவர் ஐயா அவர்கள் அறிமுகம் இல்லை. எங்கள் அப்பாவுக்கு வந்து டிபி உண்டு. அதாவது அவருக்கு சளி பிடிச்சதுன்னா குணமாகாது. அவர் இங்கே தான் மருத்துவம் எடுத்துக்கிட்டோம். அவருடைய காலம் கொஞ்ச காலத்தில் பிறகு எனக்கு அந்த நோய் தொற்று கொண்டது. இப்போ என்ன நான் வந்து பரிசோதனை செய்யும்போது நான் ஒரு 10ஆம் வகுப்பு சரியாக படித்துட்டு இருக்கேன். ஐயாட்ட வந்து, அதாவது 96 நினைவு இருக்கிறது. அப்போ ஐயாட்ட வந்து மருத்துவம் பார்க்கும்போது, உனக்கு எப்படிப்பா இந்த வயசுல வந்து உங்களுக்கு இந்த டிபி நோய் வந்திருக்குது அப்படின்னு சொன்னார். அதாவது எனக்கு இருமுனா எச்சில், அதாவது சளி வரும்போது ரத்தமும் வரும். அவர் சொன்னார், இந்த வயதில் உனக்கு இது வந்திருக்க வாய்ப்பு இல்லை, ஆனால் ஏன் இப்படி வந்ததுன்னா, இப்போ அப்பாவுக்கு, உங்க அப்பாவுக்கு இருந்தது இல்லை, அதனால உனக்கு வந்திருக்கு அப்படின்னாரு. அப்போ இதுக்கு மருத்துவம் என்னன்னா, அப்போ சில எனக்கு தோராயமா நினைவு இருக்கிறது, ஒரு நாளைக்கு 100 ரூபாய் மருந்து எழுதி கொடுத்துருக்கிறதா எனக்கு நல்ல நினைவு இருக்கிறது. அன்னைக்கு ஒரு நாளைக்கு 100 ரூபாய்க்கு மருந்து சாப்பிடணும், தொடர்ந்து 6 மாசம் சாப்பிடணும். எனக்கு ஒரே என்ன 100 ரூபா 6 மாசம்னா அது எவ்வளவு கணக்கு போட்டு பார்க்கும்போது அப்பயே எனக்கு பெருந்தொகையா இருந்தது. இருந்தாலும் அதன் பிறகு ஐயா அவர் வரும்போது சில நேரங்களில் மனவளக்கலைங்கிற ஒரு அறிமுகம் எனக்கு கிடைச்சது. அப்போதான் 98ல் ஒரு 6 மாதம் இவர் சொன்னார். ஆனால் ஒரு மாதம் தான் என்னால் மருந்து சாப்பிட முடிஞ்சது. அதன் பிறகு நான் வந்து இந்த மனவளக்கலை மன்றத்துக்கு நான் போகும்போது அங்கு காயகல்பம் என்ற ஒரு பயிற்சியை நான் எடுத்துக்கொண்டேன். ஐயா அவர்கள்லாம் அங்கே வந்துட்டு போனதெல்லாம் எனக்கு தெரிஞ்சதுனால இந்த பயிற்சியை நான் எடுக்கும்போது அவர் சொன்ன மருந்து நான் சாப்பிடல. ஒரு மாதம் 1.5 மாதம் தான் சாப்பிடுவோம், இடையில விட்டு விட்டு சாப்பிட்டுருந்தேன். ஆனால் தொடர்ந்து இந்த மருந்தோடு தொடர்ச்சியாக அந்த காயகல்ப பயிற்சி எடுக்கும்போது இன்னைக்கு நான் எங்க இமயமலை சில்னஸான தண்ணி குடித்தாலும் கூடுதலா இந்த பயிற்சியும் எனக்கு ஒரு உதவியா இருந்தது. இன்னைக்கு என்னை வந்து மீண்டும் ஒரு நல்ல ஒரு மனிதனாக மாற்றியமைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு மருத்துவர் ஐயா அவர்களுடைய மருத்துவமனையும் மனவளக்கலையும் தான் என்பதுதான். அது ஏன் இந்த இடத்துல நான் பதிவு செய்யறேன்னா, உள்ள உடல், கவிஞர் ஐயா அவர்கள் சொன்னது போல நம்ம உடல் அளவுலையும் மாற்றத்தை ஏற்படுத்தும், புறத்துல இருக்கக்கூடியதையும் மாற்றத்தை ஏற்படுத்தும். நம்ம நல்லா இருக்கும்போது நம்மை சார்ந்து வருபவர்களும் நம்மளை பார்க்கறவங்களுக்குள்ள நோய் குணமாகும், மனநோய் குணமாகும் என்ற ஒரு கருத்தை தமிழ் சமூகத்தின் மூலமாக, தமிழ் சங்கத்தின் மூலமாக இந்த மலரை விடியல் குகன் ஐயா அவர்கள் தொகுத்தளித்திருக்கிறார் என்றால், நான் அவரை கிட்டத்தட்ட தொடர்ந்து ஒரு 5-6 ஆண்டுகளாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவர் பல்வேறு நிகழ்வுகளுக்கு என்ன, நான் கொஞ்சம் வேகமாக செயல்படணும்னு நினைப்பேன். ஆனால் அவர் வயதுக்கு என்னையோட அவர் அதிகமாக வேகம் செய்யுமா செயல்படும் போது சில விஷயங்களுக்கு தான் நான் அவரோட தொடர்ந்து பயணிக்க முடியும். ஏன்னா என்னை விட அவர் இன்னும் அதிகமாக வேகம் இந்த வயதிலும். இத்தகைய ஒரு வாய்ப்பு இந்த ஒரு நூலை வெளியிட்டிருக்கக்கூடிய தொகுத்து வழிந்து எனக்கு ஒரு அனைவருக்கும், ஏன்னா ஒவ்வொருத்தரும் என்னோட நெருங்கிய தொடர்பு இருக்குது. இன்று உழவன் தங்கவேலையாவும் இந்த மனவளையினுடைய பயிற்சிகள் கற்பிப்பதற்காக மூல காரணமாக இருந்தவர் அவரும் வந்திருக்காரு. உங்கள் அனைவரையும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்து நன்றி கூறி நன்றி.
வாழ்த்துரையை அனுபவ உரையாக வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி. தொடர்ந்து திருப்பூரிலிருந்து இங்கு வருகை தந்திருக்கிற நுகர்வோர் குறைதீர் ஆணைய உறுப்பினர் வழக்கறிஞர் ராஜேந்திரன் அவர்கள் மிக சுருக்கமாக வாழ்த்துரை வழங்குவார்கள் என அன்போடு அழைக்கிறோம்.
அவைக்கு முதல் மாலை வணக்கத்தினை உரித்தாக்கி, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று ஐயன் திருமொழிக்கேற்ப அமர்ந்திருக்கின்ற எங்கள் namakkal மாவட்டத்தைச் சேர்ந்த தங்க மருத்துவமனை ஐயா, அறுபடை வீட்டுக்காரர் சொந்தக்காரர் பெயரை கொண்ட குழந்தை வடிவேல் ஐயா அவர்களை வணங்குகிறேன் இந்த நேரத்தில். காரணம், நான் namakkal மாவட்டத்தில் தான் வழக்கறிஞராக பணிபுரிந்தவன். 1992ஆம் ஆண்டு எனக்கு முன்பாக பேசிய சகோதரர் பேசியதைப் போல 1991ஆம் ஆண்டு நான் இங்கே வந்தேன். 92ஆம் ஆண்டு என்னுடைய தாத்தாவிற்கு உடல், அப்பொழுது ஆனந்தூர் டாக்டர் அவர்கள் இவரிடம் போய் மருத்துவ நான் இவரிடம் வந்த பொழுது ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன் என்று சொல்லி இவருடைய மருத்துவமனையில் நான் சேர்ந்தேன். என்னுடைய தாத்தாவிற்கு சிகிச்சை பெற்று விவசாய குடும்பம் என்ற ஒரே காரணத்திற்காக எந்த அளவிற்கு குறைந்து சிகிச்சை தொகை பெற வேண்டுமோ அந்த தொகை வாங்கிய மாபெரும் மனிதரை இத்தருணத்தில் நான் பாராட்டுகின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அதனால்தான் இந்த வார்த்தை கூறினேன். ஏனென்றால் ஒருவரை முதுகை தட்டி ஒருவரை முதுகை தட்டி ஒருவரை படிக்க வைப்பது என்பது ஒரு சவாலான விஷயம். அப்படிப்பட்ட அந்த காலகட்டத்தில் பல பணிகளை ஒதுக்கிட்டு இன்று தமிழகம் முழுவதும் பல இடங்களிலிருந்து வரவழைத்த பெருமை நம்முடைய குகன் ஐயா அவர்களையும் பாராட்டுகிறேன் இத்தருணத்தில். ஏனென்றால் அவர் நீதிபதியாக இருக்கின்ற பொழுது நானும் ஒரு நீதிபதியாக இருக்கின்றவன். எங்களை விட உயர்ந்த உயர் நீதிமன்ற நீதிபதிகள் தான் பல இடங்களில் கலந்து கொள்வார்கள். ஒரு மாவட்ட அளவில் இருக்கின்றவர்கள் கொஞ்சம் அடக்கி வாசிக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனால் என்னுடைய அருமை சகோதரர் நீதிபதி குகன் அவர்கள் தன்னுடைய பணி காலத்தில் இருக்கின்ற பொழுது கூட எங்களை எல்லாம் வரவழைத்து சில சில விஷயங்கள், சில சில கதைகள், சில சில கட்டுரைகள் எல்லாத்தையும் அனுப்பிட்டே இருப்பார். அவர்களெல்லாம் இன்னும் அந்த அழுத்தம் இருந்து இன்று ஓய்வு பெற்ற பிறகு அது மிகப்பெரிய ஒரு எரிமலையாக வெடித்திருக்கின்ற பொழுது நான் நிச்சயமாக பாராட்டுகின்றேன். இந்த தமிழ் சங்கத்திற்கு காலம் கருதி என்னுடைய 1000 மலர்களே மலர்கள் என்று சொல்வதை விட பல ஆயிரம் மலர்கள் மலர வேண்டும். அது எங்களுடைய தமிழ் சங்கத்தின் எங்களுடைய மாபெரும் namakkal கவிஞர் ராமலிங்க ஐயா அவர்களை பிறந்த மண்ணில் எங்களுடைய குழந்தைவேல் ஐயா அவர்கள், அறுபடை முருகன் பெயர் கொண்ட குழந்தைவேல் ஐயா அவர்கள் பெயரால் இன்னும் நிறைய பேர் வர வேண்டும். எங்கள் namakkal சொல்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
மதிப்பிற்குரிய தமிழ்ச்செம்மல் திரு அரசு பரமேஸ்வரன் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். மருத்துவமனையில் பிரசவம் நடப்பது வாடிக்கையான விஷயம்தான். குழந்தைகள் பிறக்கிறது, புத்தகங்கள் பிறக்கிறது, ரெண்டுமே. நன்றி, வணக்கம்.
உண்மையிலேயே எங்கள் தமிழ்ச்செம்மல் தமிழ்ச்செம்மல் தானே. பட்டிமன்றத்துக்கு தடம் பார்த்து நிற்கிறது மேடை. அனைவரும் பட்டிமன்றத்தை ரசிக்க காத்திருக்கிறோம். நன்றி. பட்டிமன்ற பேச்சாளர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
பட்டிமன்றத்தின் நிறைவிலே எழுத்தாளர்கள் விருது பெற்றவர்களுக்கான குழு புகைப்படம் எடுக்கும் நிகழ்வு இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து நினைவு பரிசுகளும் வழங்கப்படும். இரவு உணவு அனைவரும் உண்டு செல்லுமாறு அன்போடு தமிழ்ச்சங்கம் வேண்டுகிறது. அரங்கின் வெளியிலே நூல் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. 200 ரூபாய் மதிப்புடைய இந்த நூல் 150 ரூபாய்க்கு வழங்கப்படும் என்பதை அன்போடு தெரிவிக்கிறோம்.